சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிற கொடிக்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கை அபராதத்துடன் தள்ளுபடி செய்யுமாறு உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த்குமார் வழங்க கேட்கலாம். ஆனந்த்குமார், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழக அரசின் பதிவுத்துறையில் தங்கள் அமைப்பின் வணிக முத்திரையை பதிவு செய்துள்ள சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடியை பயன்படுத்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று தாக்கல் செய்யப்பட்ட அந்த பதில் மனுவில் கொள்கை அடையாளமாக அரசியல் கட்சி கொடியை பயன்படுத்தப்படுவதாகவும் இதில் வர்த்தக நடவடிக்கையோ பொருளாதார பரிவர்த்தனை எதுவும் இல்லை என்பதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கை பொறுத்தவரை காப்புரிமை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. காப்புரிமை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி இந்த வழக்கை தொடர்ந்திருப்பதாகவும் மேலும் இந்த வழக்கில் வர்த்தகத்திலும் வணிகத்திலும் எந்த நடவடிக்கையிலும் எங்கள் கட்சி ஈடுபடவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அரசியலில் பங்கேற்பதை தடுக்க வேண்டும் என்ற அற்ப காரணத்திற்காக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் கட்சியின் விரிவான விதிகளின் விவாதங்கள் நடத்தி வடிவமைக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடி என்பது வெறும் கொடி அல்ல எனவும் இது தமிழக வரலாறு மற்றும் கலாச்சாரம், அரசியல் ஆகியவற்றை உள்ளடக்கிய கொள்கை எனவும் எனவே இந்த வழக்கை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.